அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்கரத்தாழ்வார் வழிபாடு. இது ரொம்ப முக்கியமான வழிபாடாக இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது விஷயங்களாக உங்களுக்காக தேடி கண்டுபிடித்து கொடுக்கிறேன். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உங்களுடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இது எல்லாமே முக்கியமான வீடியோக்கள் தான். அதனால் அவசியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அற்புத ஆலயன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பல நலன்கள் உண்டாகும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஒவ்வொரு வழிபாடு இருக்குது. பிரதோஷ வழிபாடு இருக்குது. அதெல்லாம் நான் பின்னாடி சொல்ல போகிறேன். சக்கரத்தாழ்வாரை வழிபடுறதுக்கு எந்த நட்சத்திரம் சிறந்தது அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். இப்போ நம்ம சக்கரத்தாழ்வாரை மட்டும் கும்பிட்றது பெருசு கிடையாது. சக்கரத்தாழ்வாரையும் அவர் பின்புறம் உள்ள ஸ்ரீ யோக நரசிம்மரையும் வணங்கி பிரதட்சணம் செய்தால் பஞ்சபூதங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் 8 திசைகளையும் வணங்கிய பலன் கிட்டும். இப்போ சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனியாக சந்நிதி இருக்கா சார்னா இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா திருமோகூர், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், காஞ்சிவரதர் கோயில், இதெல்லாம் வந்து தனியாகவே இருக்குது. வந்து தனியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் சக்கரபாணின்ற கோயிலில் சக்கரத்தாழ்வாரை வழிபடுறோம் நம்ம. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். சரி, இப்போது சக்கரத்தாழ்வாருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, திரிநேத்திரமும் 16 வகை கரங்களும் 16 வித ஆயுதங்களும் உடையவர். இவரை வணங்கினோம்னா இப்பிறவியில் உண்டான பாவங்கள் நீங்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ என்ன அப்படிங்கன்னா, மற்றவர்களால் ஏற்படும் தீமைகள் யாவும் நீங்கும். இப்போ எப்போ சக்கரத்தாழ்வாரை நம்ம கும்பிடலாம் அப்படின்னு கேட்டால், புதனும் சனியிலையும் சனிக்கிழமையும் சேவிப்பது ரொம்ப விசேஷன்றாங்க. நினைத்த காரியம் வெற்றி பெறணும், நிறைவேறணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் சிவப்பு மலர்கள் கொண்டு சூட்டி வழிபட வேண்டும். அடுத்தது என்ன, நம்ம சக்கரத்தாழ்வாரை வழிபடுறதுனால என்ன நன்மை இருக்குங்க சார் அப்படின்னா, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் வழிபட்டால் நவகிரக தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுதர்சன சக்கரம் எங்கே இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா திருமாலின் வலதுகரத்தில் இடம்பெற்றிருக்கும். இப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப சிறப்பாக வழிபடணும்னா திருமால் கோயிலில் வந்து உள்ள சுதர்சன சந்நிதியில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட திருமணமாகாதவர்களுக்கு, கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கிறது. இவர் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கார். இவர் வந்து பூஜிபருக்கெல்லாம் தன்னோட வர்ற எல்லாத்தையுமே வளர்பிறையாக கொடுத்து காப்பாற்றுவார். சரி, இப்போ நம்ம சக்கரத்தாழ்வாரை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை 6, 12, 24, 48 என ஆறின் மடங்கு கொண்ட எண்ணிக்கையிலேயே வலம் வர வேண்டும். இவரை திருவாழி ஆழ்வான் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இப்போ பெருமாள் 5 ஆயுதங்கள் வச்சிருக்காருன்னா முதன்மை பெற்றது சக்கரம்தான். சக்கரத்தாழ்வாருக்கும் கும்போணத்தில் மட்டும் தனியாக கோயில் உள்ளது, சந்நிதி கிடையாது, இருக்குது. சக்கரத்தாழ்வார் தனியாக இருக்கவே மாட்டார். அவர் பின்புறத்தில் யோக நரசிம்மர் இருப்பார். பக்தரின் குறைகளை உடனே தீர்க்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் இணைந்தே இருப்பார்கள். நரசிம்மருடைய இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை என்பதே இல்லை நரசிம்மரிடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உடனே நமக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா யோக நரசிம்மரை வணங்கினோம்னா கண்டிப்பாக நமக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ இந்த காயத்ரி மந்திரம் சொன்னோம்னா, சுதர்சன காயத்ரி சொல்லணும். அது என்ன? ஓம் சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத். எல்லோரும் நாம் வந்து சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு, சில பேருக்கு தெரியாது, அதற்காக தான் இந்த இதை மெசேஜை சொல்கிறேன், வீடியோ கொடுக்குறேன். ஆனால் எல்லோரும் வழிபட்டு சக்கரத்தை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் வழிபட்ட பிறகு, கருடாழ்வாரெல்லாம் வழிபட்ட பிறகு சுதர்சன ஆழ்வார் இருப்பார். சுதர்சன சக்கரம் உள்ளவர் சக்கரத்தாழ்வார். அவரை வழிபட நமக்கு எதிரி தொல்லைகள் நீங்கும். நமக்கு எந்த பயமும் இருக்காது, எதிரிகளை பற்றி ஒரு பயமே இருக்காது. அதனால் அவசியம் இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடை நமது அற்புத ஆலயம் நேயர்கள் மேற்கொண்டு மேன்மேலும் செல்வமும் செல்வ வளமும் புண்ணியத்தையும் தேடிக்கொள்ள வேண்டும் என்றும், மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து அதனால் வரும் புண்ணியத்தையும் பெற வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதுகாரும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக கவனித்த அத்துணை இதயங்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை கூறுகிறேன்.